Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
மதுரை மாவட்டம் கீழக்கரையில் ஜல்லிக்கட்டு போட்டி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் குமார் வழங்க கேட்கலாம். குமார், வணக்கம், முழு விவரங்கள்.
வணக்கம் நவீனா. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே கீழக்கரை கிராமத்தில் கலைஞர் நூற்றாண்டு ஏறுதல் அரங்கத்தில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் மற்றும் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று சோழவந்தான் சட்டமன்ற தொகுதி சார்பாக 5வது ஜல்லிக்கட்டு போட்டியானது தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியில் வணிக வரித்துறை மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி மற்றும் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் ஆகியோர் கொடியசைத்து போட்டியினை துவக்கி வைத்தனர். இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் சுமார் 1200 ஜல்லிக்கட்டு காளைகளும் அதனை அடக்கிய தீரும் என சுமார் 500 மாடுபிடி வீரர்களும் கலந்து கொண்டு தற்போது ஜல்லிக்கட்டு போட்டியானது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. ஜல்லிக்கட்டு போட்டி வெற்றி பெறும் காளை மற்றும் மாடுபிடி வீரர்களுக்கு சிறப்பு பரிசுகளாக சைக்கிள் மற்றும் எண்ணற்ற பரிசுகள் வழங்கப்பட்டு வருகிறது. சுற்று வட்டார கிராம பகுதியிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் வருகை தந்து ஜல்லிக்கட்டு போட்டியினை கண்டு ரசித்து வருகின்றனர். மதுரை மாவட்டத்தில் உள்ள சட்டமன்ற தொகுதி சார்பாக நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டியில் கிழக்கு, மேற்கு, மேலூர் ஆகிய சட்டமன்ற தொகுதி ஜல்லிக்கட்டு போட்டிகள் தற்போது நடைபெற்று முடிந்த நிலையில் இன்று சோழவந்தான் சட்டமன்ற தொகுதி சார்பாக ஜல்லிக்கட்டு போட்டி தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து உசிலம்பட்டி, திருமங்கலம் ஆகிய தொகுதிகள் சார்பாக ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நவீனா.
முழு விவரங்களுக்கு நன்றி குமார்.
ஒன்னு ரெண்டு ஒரு அண்டா சூப்பரா அழகுடா அழகுடா. இந்த மாடு சைக்கிள் போடலாம்னு அழகுடா. மாடு வெட்டி விட்டுறது. மூணு பேர்த்த அடக்கிறது சைக்கிள் சைக்கிள் மூணு.
மாட்டுக்கு அமைச்சர் சைக்கிள், மாண்புமிகு அமைச்சர் சைக்கிள். அண்ணே.